Hi guys, அனைவருக்கும் வணக்கம். என்னமோ தெரில, அந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையோட பார்ட் 3 வீடியோ வந்து என்னால் சொன்ன டயத்துக்கு டெலிவரி பண்ண முடியல. So sorry for late guys. இந்த இப்போ பார்க்குறீங்களா, இந்த பகுதி தான் நம்ம தலைவன் நித்யானந்தா வந்து இளமை வயதில் ஆன்மீகத்தை கற்றுக்கிட்டு இந்த இடத்துல பக்தர்களுக்கும் அருள் பாலித்து உலகம் பூரா உள்ள நித்யானந்தா பக்தர்களுக்கு பூரா ஒரு நித்யானந்தா கடவுளை கொடுத்ததுக்கு உண்டான அன்புக்குரிய இனிய இடம் இந்த இடம் தான். ஸோ இந்த இடத்த உங்களுக்கு காமிக்கணும்னு தோணுச்சு. உள்ளே போகிறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்கல. தலைவனோட நுழைவு வாயில் முகப்பு மட்டும் படம் பிடிச்சி காமிச்சிட்டு அப்படியே நம்ம கிரிவல பாதையை பயணத்தை தொடங்குவோம் அப்படின்ட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். கிளம்பும்போது சூரியலிங்கம் தட்டுப்பட்டுச்சு. இது வந்து 10வது லிங்கமோ 9வது லிங்கமோ. இந்த கோவிலுக்குள்ளேயும் போய் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே மறுபடியும் கிளம்புனா இங்கிட்டு போர்டு வச்சுருந்தாங்க, வருணலிங்கம் இன்னும் ஒரு 300 மீட்டரில் இருக்குன்னு. வருணலிங்கம் வந்து நான் சொன்ன 12 ராசிகளில் மகர ராசிக்கு உண்டான ஒரு லிங்கம். என்னோடய ராசி எல்லாத்துக்கும் ஒரு சுயநலம் இருக்கும்ல எல்லா விஷயத்துலையுமே. அந்த மாதிரி என்னோடய ராசி மகரம் அப்படின்றதுல ஒரு சின்ன கர்வம். பெருமாள் பாதம்னு எனக்குள்ள ஒரு பீடம் மாதிரி வச்சுருந்தாங்க. எனக்குள்ளேயும் தரிசிச்சுட்டு அப்படியே அண்ணாமலையார் பார்வை போடுற மாதிரி ஒரு டீ கடையில் அமர்ந்து இளைப்பாறணும். செத்த நேரம் சொல்லப்போனால் எனக்குள்ள ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். சேரில் உட்காந்த மணி லைட்டாக ஒரு தூக்கம் தூங்கியாச்சு, குட்டி தூக்கம். நான் சொன்ன என்னோடய மகர ராசிக்கு உண்டான அந்த வர்ணலிங்கத்துக்கும் கடைசியாக வந்தாச்சு. எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் வந்து ஒரு தன்னோட அப்படின்ற ஒரு கர்வமும் சுயநலமும் கொஞ்சம் இருக்கும். அந்த மாதிரி என்னோடய மகர ராசி மீது வந்து எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு அன்பும் காதலும் இருக்குது. அதனால் இந்த வர்ண பகவான் லிங்கத்திட்ட மட்டும் நல்லா மனசார வேண்டிட்டு அப்படியே இடத்த காலி பண்ணோம். பார்த்த பக்கத்துலேயே அர்த்தநாரீஸ்வரர் உருவத்தில் சிவன் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்த மாதிரி ஒரு சிலை இருந்துச்சு.
ఎన్ని కిలోమీటర్లు?
14 1 4
14. మనం వచ్చింది
7
7.
எந்த ஊர்? எந்த ஊர்? ஆந்திராவா?
ఆంధ్ర రాజమండ్రి.
ராஜமௌலி. சாமி பார்க்க வந்தீங்களா? அண்ணாமலையார். ஓம் நம சிவாயா. பேர் என்ன?
పేరు సింహాద్రి.
உங்க பேரு?
కృష్ణమూర్తి.
Okay, bye. கஞ்சா செடி இருக்கா? சாரிங்க, வயசானவர்னு கூட பார்க்காம அந்த மாதிரி ஒரு கேள்வி பண்ணதுக்கு சாரி. நான் கண்டென்ட்டுக்காக என்னோடய சப்ஸ்கிரைபரும் மட்டும் என்னோடய ஃபேன்ஸ் எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நான் அப்போக்கப்போ ஏதாவது குறும்பு சேட்டை பண்ணி மகிழ்விப்பேன்.
பார்த்து பார்த்து.
அந்த மாதிரி தான் அந்த வீடியோவில் அந்த பதிவும். எனக்கு பொதுவாகவே வயசானவங்களை சந்திச்சாவே ஒரு அவங்களோட விளாடணும்னு தோணும் கேள்வி பண்ணி. அந்த மாதிரி தான் அந்த ரெண்டு வேற்று மொழித்த அந்த மொழி பேசக்கூடிய ரெண்டு ஐயாட்டையும் பேசிட்டு இவரும் பக்கத்தில் எனக்குள்ளே செடி கடையில் நின்றாப்புல.
சும்மா கேலி பண்ணுறதுக்காக தான் அந்த மாதிரி ஒரு செடி கடையில் போய் அந்த மாதிரி செடியெல்லாம் விற்பாங்களா? மற்றபடி அந்த அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. வயசானவங்களை கேலி பண்ணக்கூடாது, பொதுவாக மரியாதை கொடுத்து தான் பேசணும். நானும் அந்த மாதிரி ஒரு கேரக்டர் தான். அந்த சுச்சுவேஷனில் வந்து எனக்கு அந்த மாதிரி அவரை பார்த்தோன்னே கேலி பண்ணி விளாடணும்னு தோணுச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. யாரும் எதுவும் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அந்த இடத்துல ரசிப்புத்தன்மை இருந்துச்சு. நீங்களும் சிரிச்சிருப்பீங்கன்னு நான் மனசார நம்புகிறேன். ரைட்டு விடுங்க, வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். நாங்கள் போகிற வழியெங்கும் இந்த அண்ணாமலையார் எங்கள் கண்ணில் பட்டுக்கிட்டே இருந்தார். எங்களுக்கு மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வயசானவங்க நிறையா பக்தர்களுக்கும் அவர் வந்து அருள் பாலித்து ஆசி வழங்கிக்கிட்டு இருந்தாப்புல. என்னமோ தெரிலங்க, அந்த அண்ணாமலை மலையை சுற்றிலும் அந்த மாவட்டமே ஒரு ஒரு பக்தி மயமாக தாங்க இருந்துச்சு. பொதுவாக அந்த மலையை சுற்றிலும் உள்ள அந்த கிரிவலம் பார்த்தோன்னா இன்னும் ஒரு வைப்ரேஷன்னா எந்த மாதிரினா அது வந்து அது அந்த பாதையில் போய் உணர்னா தான் தெரியும். நம்ம வந்து சொல்கிறதுக்கு சொல்லி விளக்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ஏன்னா அது வந்து உணர்ந்தால் மட்டுமே அது அதோட அனுபவம் கிடைக்கும். நீங்கள் டைம் கிடச்சா நீங்களும் கண்டிப்பாக அந்த கிரிவலம் பௌர்ணமி என்றைக்கோ இல்லை அமாவாசை அன்றைக்கி, பௌர்ணமிக்கு தான் ஸ்பெஷல்ன்றாங்க. வாய்ப்பு கிடச்சா நான்லாம் என்னோடய பல வருஷ கனவுங்க இந்த பௌர்ணமி கிரிவலம்ன்றது.
பார்த்து அந்த பக்கம்.
எனக்கே இத்தனை வருஷத்தில் இப்போ தான் வாய்ப்பு கிடச்சிருக்கு. நீங்கள் நினச்சிக்கோங்க, உங்களுக்கு என்றைக்கு நாளும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். கண்டிப்பாக அதை வந்து முயற்சி பண்ணுங்கள். அந்த ஆன்மீக ரீதியான அந்த அழகான ஒரு அனுபவத்தையும் ஆசீர்வாதத்தையும் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நீங்கள் வாங்கலைன்னாலும் நீங்கள் அந்த இடத்துல போய் அந்த பௌர்ணமி கிரிவல பாதை சுற்றினாவே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பம் அமையும். எனக்கு அமைஞ்சிருச்சு திருப்பம். நிஜமாகவே அந்த அண்ணாமலையாரோட சக்தியை நான் உணர்றேன். எனக்கு உறுதுணையாக நிற்கிறாப்புல. நீங்களும் அந்த மாதிரி உணர்வை நீங்கள் வந்து கிரிவல பாதைக்கு போய் நீங்கள் பயன்பெறுங்க. சரித்தா சரித்தா போட்ட அடுக்கலை தாண்டிட்டு அப்படியே அந்த இடத்த விட்டுனாங்கன்னா நம்மளோட ஐயா இவர் ஒரு ஆன்மீக ரீதியாக, அதாவது நம்ம ராமலிங்க அடிகளார் வள்ளலார் ஐயா சொல்லியிருக்காங்களே, அவரோட அந்த வாசகத்தில் வந்து திருவருட்பாவில் வந்து சொல்லியிருக்காங்க, வடக்கிருந்து ஒருத்தர் வருவார் அப்படின்ட்டு. அந்த வடக்கிருந்து வந்த பரமஹம்ச யோகானந்தர் ஐயா அவர் தான்.
பிரதர், உங்கள் பேர்? Mahesh வரேன் brother. Thank you brother.
இவரோட அதாவது என் ஃப்ரெண்ட்ஸ் பூரா அவங்க வீட்டுக்கு பசங்களுக்கு எல்லாம் பொருள் சேகரிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து நான் சேகரிக்கக்கூடிய உன்னதமான பொருள் இதான் நினச்சி நான் வாங்கிட்டேன். 600 ரூவா சொன்னாங்க. சாமிக்காக ஆன்மீகத்துக்காக எவ்வளோ வேணாலும் செலவழிக்கலாம். ஏன்னா அந்த வாழ்க்கை பூரா நிறையா பல மடங்கு பல கோடி பங்கு கூட நம்மளுக்கு திரும்ப கிடைக்கக்கூடிய ஒன்று. ஸோ இந்த ஐயாவை நான் வந்து மேற்கொண்டு நான் படித்து உணர்ந்து ஆன்மீக ரீதியாக அடுத்த தளத்துக்கு நான் செல்றதுக்காக அந்த புத்தகத்தை வாங்கிட்டு வந்திருக்கேன். தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா, தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அதற்கு ஒரு குணம் உண்டு. நாமக்கல் வே ராமலிங்கம் ஐயா வந்து இந்த வார்த்தையை வந்து எப்படி நினச்சி எழுதினாருன்னு தெரில. நிஜமாவே தமிழனாக பிறந்ததுக்கு வந்து நான் கர்வமும் பெருமையும் கொள்கிறேன். தமிழுக்காக உயிரை விடக்கூடிய மனநிலைமை கூட எனக்கெல்லாம் கண்டிப்பாக உண்டு. பெருமைக்காக சொல்லலை. தமிழ் நம்ம உலகத்தோட முதல் மொழி தமிழ்.
மூத்த குடி நம் தமிழினம். நமது இந்தியாவை சொந்தம் கொண்டாடுறதுக்கு ஒரே ஒரு இனத்துக்கு தான் உரிமை உண்டு, அது வந்து தமிழ் இனம் தான் அப்படின்ட்டு த லா லெஜண்டு ஐயா டாக்டர் அம்பேத்கர் ஐயா அவர்களே அவரோட சுய சரிதத்தில் சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. அவர் இதுக்கு மேலே என்ன வேணும், நிறையா சட்ட நுணுக்கங்களை எழுதி வச்சு நம்ம கலாச்சாரத்தை இன்றளவும் கட்டுக்கோப்பாக அவரோட சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டு தான் கட்டுப்பட்டு இருக்குது. ஸோ அந்த ஐயாவே சொன்னதுக்கப்புறம் நம்ம என்னங்க வேறு என்னங்க பெருமை வேணும்? தமிழ் மண்ணில் பிறந்த தமிழ் மொழி பேசக்கூடிய தமிழ் இனத்தை சேர்ந்த நாம் அனைவருமே காலரை தூக்கி நான் தமிழ் பேசக்கூடிய தமிழன்டா அப்படின்ட்டு கர்வத்தோட பெருமையாக சொல்லிக்கிறலாம். நானும் சொல்லிக்கிறேன், டேய் நானும் தமிழன் தான்டா. <laughs> நீங்களும் முடிஞ்சால் ட்ரை பண்ணுங்கள். சரி வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஓம்ன்ற அந்த பில்டிங் இருக்குது பாருங்கள், இது கீழே கேப்பில் மனுஷங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்காங்களா. இந்த இடம் என்னென்னா இடுக்கு பிள்ளையாருன்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே இந்த பில்டிங் இருக்குது. அந்த பில்டிங் கீழே உள்ள அந்த துவாரத்தில் வந்து அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் நுழைஞ்சு வரணுமா, இது ஒரு கலாச்சாரமாக பின்பற்றிக்கிட்டு வராங்க. அது நுழைஞ்சிட்டு வந்துட்டோம்னா நம்ம தாயின் கருவறையிலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வந்த மாதிரி நம்ம பாவம் நம்மளுக்கு கர்மம் என்னென்ன இருக்கோ எல்லாமே அந்த ஓட்டைக்குள்ளே இடுக்குக்குள்ளே நின்றுக்கிறோமா, நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்துடலாமா அப்படின்றனால ரொம்ப தூரத்துக்கு இந்த வருஷம் நின்றுக்கிருந்தாங்க. வேற்று மொழித்தினவர் மட்டும், நம்ம பசங்களும் ஊடல் ஊடல தமிழர்களும் நின்றுக்கிருந்தாங்க. எங்களை என்னமோ அந்த கூட்டத்தில் நிற்கிறதா இல்லை வேற என்னம்மா இருந்த நம்ம பட்ட கஷ்டமே போதும், இனி இருக்க கர்மத்தை ஏற்கனவே தாய் கருவறையிலேருந்து வந்து இவ்வளோ தூரம் நம்ம படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம், இன்னொரு கருவறைக்குள்ளே போய் நுழைய வேணாமே அப்படின்ட்டு வந்துட்டோம். இதான் கடைசி லிங்கம்னு நினைக்கிறேன், ஈசானிய லிங்கம். இந்த இடத்துல இருந்து நம்ம ஃபினிஷ் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள் மாப்பிள்ளை உருமா கட்டை வடிவில் ஒரு சில டயத்தில் கட்டியிருப்பேன் பாருங்க, இந்த கோவை சரளாவோட சண்டை போடும்போதெல்லாம் கோபத்தில் அந்த மாதிரி. இது மதுரைக்கே உண்டான ஒரு தனி சிறப்பு. மாப்பிள்ளை மாதம் நடந்துக்கிருந்தாப்புல சுருமாடு கட்டி, நான் அவனுக்கே தெரியாமல் பின்னாடி வீடியோ எடுத்துகிட்டு போய்க்கிருந்தேன். நெருங்கிட்டோம், கோயில் நெருங்கியாச்சு. அப்புறம் ஒரு வழியாக உள்ள கோயிலுக்குள்ளே நுழைஞ்சாச்சு. நுழைஞ்சு இப்படி தான் அப்படியே அடுக்கடுக்காக கிலோமீட்டர் கணக்கு குறைஞ்சது ஒரு 2 கிலோமீட்ரு இந்த மாதிரி உள்ள கோயிலுக்குள்ளேயே நடந்திருப்போம் வளைஞ்சு வளைஞ்சு. சாமி தரிசனம் நல்லா அழகாக ஒரு தரிசனம். நீங்கள் என்ன நினச்சாலும் நினச்சிக்கோங்க, 1.5 நிமிஷம் நின்றேன் சன்னிதானத்துக்கு, சிவபெருமானுக்கு எதிர்த்தாப்புல 1.5 நிமிஷம் நான் நின்று மனசார சாமியை வேண்டிக்கிட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், யாருக்கு என்ன நடக்கணுமோ கிடைக்கணுமோ அதான் நடக்கும் கிடைக்கும். அந்த மாதிரி நான் இந்த தருணத்தில் ரொம்ப பெருமைப்பட்டுக்கிறேன். சிவபெருமான் வந்து நம்மளை நிப்பாட்டி நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு. வீடியோட நிறைவு பகுதிக்கு நம்ம நெருங்கிட்டோம். பேசுகிறதுக்கு ஒன்றும் இல்லை, அப்படியே அப்படியே நுழைஞ்சு நுழைஞ்சு சாமியை வளைஞ்சு போய் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே எனக்குள்ள ஒரு பிரியாவிடை வெள்ளைக்கறிகளோட மாசா ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு வீடியோ முடிச்சுக்கிட்டேன். நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, வீடியோ பாருங்கள். இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையோட பார்ட் 1 192 பேர் என்னமோ பார்த்துருந்தாங்க. பார்ட் 2 வந்து 660 சம்திங் வியூவர்ஸு. இப்போ வந்து பார்ட் 3 இந்த வீடியோவோட இந்த திருவண்ணாமலை கிரிவல பாதையோட முழு பயணமும் முடிவடைஞ்சிச்சு. நான் என்ன சொல்ல வரேன்னா, பார்க்குற எனக்கு சப்போர்ட் பண்ணி பார்க்குற பார்வையாளர்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணாமல் உங்களோட பொழுதுபோக்குக்கு பார்க்கக்கூடிய பார்வையாளர்களும் சரி, அனைவர்ட்டும் கேட்டுக்கிற ஒரு விஷயம் என்ன ஏதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிளாக்கர், வீடியோ கிரியேட்டர். நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் என்னோடய அடுத்தடுத்த வீடியோ வந்து நான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக பண்ண முடியும். அவ்வளோதான். சரிங்க, எதுவும் நினச்சிக்கிறாங்க. போன ஒரு பார்ட் 1லேயோ 2லேயோ மதத்தை பற்றி இப்படி பேசிகிட்டு இருக்கானேன்ட்டு அதுக்கு மன்னிப்பு கேட்டேன். இந்த வீடியோவில் வந்து நான் மொழியை பற்றி கொஞ்சம் கர்வமாக பேசியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ வேற்று மொழித்தவர்கள் வந்து என்னை மன்னிக்கவும், யாரும் தப்பாக நினச்சிக்கிறாங்க. பிறந்த பிறப்பை வந்து பெருமைப்படுத்தி பேசுகிறதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. அதனால் நான் அந்த மாதிரி என்னையே அறியாமல் எனக்குள்ளே அந்த ஒளி ஒளிச்சிருச்சு, தமிழ் ஒளி. ஸோ வேற்று மதத்தவர்கள் மொழித்தவர்கள் யாரும் சங்கடப்பட்டுக்கிற வேணாம். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரிங்க, அடுத்த ஒரு நல்ல பொழுதுபோக்கான வீடியோவில் வந்து உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Continua lunga la fila per entrare, chilometri. No, ma poi e poi qua è bloccata, esatto. Venite qua vicino a me.
Good evening madam.
Bene?
Good evening.
Thank you.
Nice to meet you.
Venite qua vicino a me.
மாப்பிள அப்படியே எடுமா.
அப்படியே
ரைட்டு. மாப்பிள்ள, என்ன மாப்பிள்ள, தரிசனம்லாம் எப்படி முடிஞ்சா? நல்லா நல்லா. ஏதாவது உங்களோட அந்த திருவண்ணாமலை கிரிவலம் அனுபவத்தை பற்றி ஏதாவது.
அடுத்தடுத்த பௌர்ணமிக்கு வரணும், அதனால ஐயா
மாஸ் மாஸ் மாப்பிள்ள.
நம்மளும் அதே தான்.
என்ன மாப்பிள்ள?
அதே நம்மளுக்கு அதே தான்.
ஏதாவது சொல்லுங்க மாப்பிள்ள.
மாசம் மாசம் வரணும், பௌர்ணமி பௌர்ணமிக்கு வரணும். அப்படியே பகவான் வந்து அருள் விட்டாருன்னா நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
நல்லா சந்தோஷம். அந்த அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
மட்டற்ற மகிழ்ச்சியா இருக்கு.
வெள்ளைக்காரங்கெல்லாம் பார்த்தா
பாப்பா கேட்டுச்சா பாப்பா? வெள்ளைக்காரங்களாம் பார்த்தாங்களா?
இந்த பக்கத்துலேயே இருக்காங்க.
இந்தா மாப்பிள்ள, நான் ரைட்டு. ரொம்ப சந்தோஷம். மீண்டும் அடுத்த ஒரு அருமையான வீடியோவில் வந்து உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.
வாரம் வாரம் ஒரு வீடியோ இனிமேல் வெளியிடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன்.
பாய்.
நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும், உடலாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். என்னை ஆளும் சிவமே உன்னை காண்பதே வரமே, என்னை ஆளும் எஜமானே, என்னை ஆளும் எஜமானே. ஓம் நமச்சிவாயா.